அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்ப நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்ப நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது கன்னி லக்னம் அண்ட் கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். அவங்களுக்கு சற்று தென்பு தெம்பு தாங்க கொடுக்க போறார். இதுவரையிலும் கண்டக சனியாக பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறாம இது நல்லா நடக்கும், சூப்பராக நடக்கும்னு எதிர்பார்த்ததெல்லாம் சொதப்பும். நினச்சதுக்கு மாறாக மற்றவங்க சூழல் ஒத்துழைப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. பகை, விரோதம், புழுக்கத்தில் ஒன்றும் காரியம் நடக்க மாட்டேங்குது. எதை தொட்டாலும் தடங்கள், பிரச்சனை. இதில் வேற மற்றவங்க வழியாக கெட்ட பேர், பிரச்சனைகள், கண்டங்கள், இப்படி மனசை உளைச்சலாகவே இருந்துட்டுருக்கே, சரியில்லையே அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கொண்டு சுகவீனம், சுகவீனம்னா சுகக்கேடுகள், உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை அப்படின்னு. அப்புறம் மரியாதை குறைவான விஷயங்கள்லாம் நடந்த நடந்துட்டு இருந்ததெல்லாம் இப்போ ஓரளவு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட பிரச்சனை வச்சுக்க கூடாது. சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. ஓடிக்கிட்டே இருக்கணும், பிஸியாக இருக்கணும். அப்போ தான் உடம்பும் நல்லா இருக்கும். இந்த சுகவீனம் ஏற்படாது. நல்ல சுகமாக இருக்கேன், ரிலாக்ஸாக இருக்கேன் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஆபத்து. சொந்த பந்தங்கள் வழியாகவும் சொத்துக்கள் வழியாகவும் பிரச்சனைகள் வராதபடி விழிப்புணர்வோடு செயல்பட்டுட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த வக்ர சனி எக்ஸலண்ட்டான பலன்களை கொடுப்பார். சற்று தெம்புங்கிறத விட ஒரு ஒரு என்னென்னலாம் உங்களுக்கு பிடிக்குமோ, எதெல்லாம் நீங்கள் செயல்படுத்தணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில், that is பதிமூணு ஏழுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அதெல்லாம் சாதிக்கலாம். இது ஓகே ஆகுமா, வருவானா வரமாட்டானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கடைசியில் ஒர்க் அவுட் ஆகும். இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கடைசியில் கெ கிடைக்கும். அந்த மாதிரி அது ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு அதனால தான் அந்த அந்த இன்ட்ரோடக்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அந்த சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய ராகு அப்படி ஒரு சப்போர்ட்டாக இருக்கார். அதிரடி வெற்றிகளை கொடுப்பார். கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கணும். ஏன்னா சனி பகவான் ஏழில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதுவும் வக்ரம் பெறப்ப வேற மாதிரி. ஏன்னா ஐந்து குரியவனா போகிறான், புத்திக்குரியவனா. ஒன்று சோம்பேறித்தனம், இல்லாட்டி ஓவர் எதிர்பார்ப்பு, ஓவர் பிஸியாக ஓவராக ஏதாவது பண்ணுறது. அப்படி பண்ணி உங்களுக்கும் பிரச்சனை, கூட இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருப்பீங்க. அதை பார்த்துக்கணும். இந்த காலகட்டம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். தனம் பேரு புகழோடைய தனத்தை கொடுப்பார். சனி பகவான் மட்டுமல்ல, சுக்கிரனும் சேர்ந்து கொடுக்கிறார். சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். என்ன வேலை தொழில் ரீதியாக ஈஸியாக நடக்காதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பாதகாதிபதியான நாலு ஏழு கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப மாற்றங்கள் இருக்கும். உடனே நடக்காது, அவ்வளோதான். கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அலைச்சல் இருக்கும். இல்லாட்டி அந்த வேற ஒரு மாற்றங்கள், வேற ஒரு ஆளுங்களை போடுறது, வேற ஒரு அது தொழில் வேலைக்கு மாறுறது, இப்படிலாம் தான் கொடுப்பார். அது வளர்ச்சி கருதி தான் இருக்கும். ஆனால் செலவு பண்ணுறப்ப ஒண்டி கவனமாக செலவு பண்ணணும். அப்படியே வேற தொழில் செய்கிறேன்னு, ஏன்னா சனி பகவான் அப்படி பண்ணி விடுவார். ராகுவும் அதிரடியாக செஞ்சு பார்ப்போன்னு செய்ய வைப்பார். பெருசாக ஏதாவது கடனை வாங்கி பெருசாக தகுதிக்கு மீறி அது மாதிரி விஷயங்களில் மாட்டிக்கிறது ஒண்டி வேண்டாம். மற்றபடி உங்களால் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய இதில் கடனை வாங்கி செய்கிறதுனா செய்யலாம், நல்லா தான் இருக்கும். சுப விரயங்களான விஷயங்களையும் செய்யலாம். குடும்பத்தில் நல்லது பண்ணுறது, சொந்த பந்தங்களுக்கு நல்லது பண்ணுறது, பார்ட்னருக்கு நல்லது பண்ணுறது, வீட்டில் ஏதாவது சுப நிகழ்வுகள், படிப்பு, குழந்தைகள் படிப்பு, இதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். அது சுப விரயங்கள் பண்ணிக்கலாம். அது ஒரு திருப்தி. இன் ஃப்யூச்சர் அது நம்மளுக்கு பெனிஃபிட்டாக தான் அமையும். இப்போதைக்கு செலவாக இருக்கும், இன் ஃப்யூச்சர் அது பெரிய பெனிஃபிட்டாக வரும். ஏன்னா பன்னெண்டில் கேது இருக்கிறப்ப அப்படி ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைத்தே தீரும். கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் மூணு எட்டு கூடிய அந்த செவ்வாயும் அங்கே இருக்கிறதால உங்கள் முயற்சிகள் ஈஸியாக நடக்காது. பல அலைச்சல், மன உளைச்சல், ஒரு பயம், குழப்பம், இதெல்லாம் நடந்து தான் அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால் சும்மா இருக்கக்கூடாது, ஓடணும். நான் பிஸியாக இருக்கணும். நான் சில பேருக்கெல்லாம் ரொம்ப அந்த சுகம் அண்டு சோம்பேறித்தனம் ரெண்டும், சுகமும் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும், சுதந்திரமும் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்களுக்கு ஒரு சின்னதாக டைரி வச்சுக்கோங்க, குட்டி டைரி. இன்னைக்கு இந்தந்த வேலையெல்லாம் முடிக்கணும்னு குறித்து வச்சுக்கோங்க. அந்த வேலை முடிஞ்சது டிக்கடிங்க அப்படிம்பேன். முக்கியமான வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு முடிக்கணும் அப்படின்னு. அந்த முக்கியமான வேலையை முடிக்கிறதுக்கு டீட்டெயில்ஸ் டேட்டா வரலன்னாக்க சும்மா உட்காரக்கூடாது. சாதாரண வேலையை எடுத்து செய்யணும். அது வர்ற வரைக்கும் நான் சும்மா இருக்கேன்னு இருக்கக்கூடாது. உங்களை பிஸியாக வச்சுக்கணும். சாதாரண வேலையை எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறப்பயே இந்த முக்கியமான வேலைக்கான டீட்டெயில்ஸ் வந்துருச்சு அப்படின்னா சாதாரண வேலையை அப்படியே பாதியிலே வச்சுட்டு முக்கியமான வேலைக்கு வந்துடணும். அப்படி ஸ்மார்ட்டாக வேலை பார்க்கணும். பட் அந்த ம வேலைக்கார மனோபாவத்தில் அந்த வேலையில் மூழ்கி இருக்கிறப்பெல்லாம் சாதாரண வேலையில் ஓவராக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிடுவீங்க. முக்கியமான வேலை தடைப்படுற மாதிரி ஆகும். அதனால் கம்பல்சரியாக ஸ்மார்ட்டாக வேலை பார்க்குறதுக்கெல்லாம் இந்த மெடிடேஷன் உதவும். ஏன்னா விழிப்புணர்வு இருக்கும், என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோன்ட்டு. இந்த லக்னாதிபதியான அந்த புதனும் பத்து குடைவனாக இருக்கிறான். அவன் பதினொன்றில் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக பேரு புகழை கொடுக்க சுக்கிரனும் அபரிமிதமான லாபத்தை கொடுக்க புதனும் சரியாக இருக்கிறார்கள்.
இப்போ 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 பார்த்தீங்கன்னா குரு மட்டுமே உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கார். அதனால கன்னி லக்னம் அந்த கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு சற்று தெம்புன்னு இல்லை, மாபெரும் தைரியம் தெம்பு கிடைக்கும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதிரடி வெற்றிகள், புதிய விஷயங்கள் செய்கிறது, நூதன லேட்டஸ்ட் டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணுறது, புதிய ஒரு துவக்கத்தை ஆரம்பிக்கிறது, புதிய தொழில். ஏன்னா குரு அந்த தொழில் வேலை மாற்றத்தை கொடுப்பாருன்னு நீங்கள் சொன்னேன் இல்லையா, அதை பண்ணுவீங்க. புதிதாக ஒரு கலையை கற்றுக்கொள்வது, அதன் மூலம் அதிர்ஷ்டம். ஏன்னா சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய ராகு ஆறாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் ஐந்து குறையவன். உங்க புத்திக்கு புதுசா ஏதாவது கற்றுக்கக்கூடியது, செய்யக்கூடியது. ஏன்னா குருவும் நாலாம் இடத்தை பார்க்குற ஒரு கலை வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இரண்டாம் இடத்தை பார்க்கறதால அந்த கலையால நேம் ஃபேம் தனம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி. அடுத்தது அவரே ஆறாம் இடத்தை பார்க்கறதால உங்களுக்கு பிடிச்சி செஞ்சாலும் சரி பிடிக்காம செஞ்சாலும் சரி வெற்றி உறுதி அப்படிங்கிற காலகட்டம். அதனால கண்டிப்பாக மாற்றங்கள் வருவதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படியே சுகமாக இருப்பேன், ரிலாக்ஸாக இருப்பேனுங்கிற மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிறதுங்களா பாதகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆயிடும். ஏன்னா குரு பத்தில் இருக்கிறப்ப பதவி பறி போகும், அந்தஸ்து மறைய மரியாதை குறைவு ஏற்படும், வேலை தொழிலில் மாற்றம் வரும். அப்படிதான் குருவோட பலன். நீங்கள் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கிறது. இப்போ புதுசாக தொழில் வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கிட்டா அது பாசிட்டிவாக அமையும். யாருக்கு மெடிடேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அப்படிதான். ஏன்னா சனி பகவானும் பெரிய கண்டங்களை கொடுக்க மாட்டார். மற்றவர்கள் சூழல் பார்ட்னர்ஸ் வழியாகவும் நன்மைகள் கிடைத்தே தீரும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உடம்ப நல்லா வச்சுக்கணும், பிஸியாக இருக்கிறதுக்கு. ரொம்ப சுகமாக இருப்பேன், ரிலாக்ஸாக இருப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது உடம்பு உடம்பையும் கெடுக்கும். அண்டு பெரியவங்க மூத்தவங்க சொல்கிறத கேட்டுக்கணும். சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாகவும் பெரிய வில்லங்கம் வராதபடி பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். சொத்துக்களை மெயின்டைன் பண்ணுறது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். வித்தையை கற்றுக்க போகிறீங்கன்னா ப்ராப்பராக அதை மொ முறையாக கற்றுக்கணும். சுகங்கருதி எப்படியா அறியாமையால் அப்படி விட்டுட்டீங்கன்னாக்கா ஆபத்து. அது பூர்வ பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை பார்க்கும். மெடிடேட் பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப, ஏன்னா சுக்கிரன்னாலே சுகவாசி. அவன் நல்ல ஆட்சியாக ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப யார் நம்மளை கேட்கறதுக்கு இருக்கா, நம்மளை யாராவது கேட்டுற முடியுமா, நம்ம யாரு, எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு உணர்வு. அப்படி சுகமாக இருந்துக்கிட்டு கெட்ட பேர் வாங்குற மாதிரி பெரிய அளவுக்கு நன்மைகள் இந்த சனி பகவான் வக்ர சனி கொடுக்கக்கூடியதை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே நீங்கள் ஒரு புதிய துவக்கத்தை துவ துவங்குவீர்கள், புதிய தொழிலை தொடங்குவ தொடங்குவீர்கள். வேலை தொழில் மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படும். அதெல்லாம் வந்து ஹைலி பாசிட்டிவாக இருக்கும். ஃப்யூச்சருக்கே நல்லதாக இருக்கும். ஏதோ இப்போதைக்கு ஏதோ சம்பளம் கூட கிடச்சிச்சிங்களே, அந்த பதவியால் பெரிய அளவுக்கு நீங்கள் கற்றுக்கிற வித்தையால் பெரிய அளவுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கிற மாதிரி, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி, தொடர் வருமானம், தொடர் வெற்றிகள் வர்ற மாதிரிலாம் நடக்கும். ஸோ இந்த இது உங்களுக்கு சற்று தெம்புன்னு இல்லை, மாபெரும் தெம்பு கொடுக்குது. மெடிடேட் பண்ணிக்கங்க, பிஸியாக வச்சுக்கோங்க. பிஸியாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் அந்த சிம்மத்திற்கு பார்த்த மாதிரியே ஆச்சரியங்களை பார்க்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.